கணம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியாக, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனராக நீண்ட காலம் பொதுமக்களிடையே அறிமுகமாகி சமூக நீதிக்காக போராடக்கூடிய தலைவராகவும் வட மாவட்டங்களிலே மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க தலைவராகவும் இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்வு குறித்து பல செய்திகள் கடந்த சில நாட்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. ஐயா ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரை அவருடைய முதல் திருமணம் திருமதி சரஸ்வதி அம்மையாரோடு கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறுபதாம் ஆண்டு திருமண நாளை கொண்டாடி இருக்கிறார். இதற்கிடையில நேற்று ஒரு செய்தி, மற்றொரு மனைவி என்று சொல்லி சுசீலா என்பவரோட ஐம்பதாம் ஆண்டு திருமண நாளை கொண்டாடி இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வருது. கே கேட்ட ப படித்த பார்த்த அனைவருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. டாக்டர் ராமதாஸ் ஐயாவை பொறுத்தவரை அரசியல் ரீதியாக பல்வேறு கருத்து வேறுபாடுகள் அனைவருக்கும் இருந்தாலும் கூட அவர் சமூகத்தின் மீது வைத்திருக்கின்ற அந்த அக்கறை என்பதும், குறிப்பாக இந்த சமூக நீதிக்காக போராடுகின்ற போராட்டத்தையும் சாதாரணமாக குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது.